சர்வவல்லமையுள்ளவரும் என்றும் ஜீவிக்கிறவருமான தேவனே, இன்று நாங்கள் புனிதர்கள் பேதுருவையும் பவுலையும் மதிக்கிறோம். உமது திருச்சபையின் வளர்ச்சிக்காக உழைத்த உம்முடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போஸ்தலர்கள். தோல்வியடைந்த பிறகும் அன்பு கூர்ந்த பேதுருவின் தைரியத்தையும் பூமியின் எல்லைகள் வரை கிறிஸ்துவை பிரகடனப்படுத்திய பவுலின் வைராக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் சாட்சியத்தில் எங்களுக்கு தைரியத்தையும் எங்கள் சோதனைகளில் உறுதியையும் உமது வார்த்தையை பரப்புவதற்கான எங்கள் பணியில் ஒற்றுமையையும் தந்தருளும். இன்று துன்பப்படுபவர்களையும் நாங்கள் உமது முன் கொண்டு வருகிறோம். நோயாளிகள், இறக்கும் நிலையில் உள்ளவர்கள், தனிமையில் உள்ளவர்கள். உமது குணப்படுத்தும் கரம் அவர்கள் மீது தங்கட்டும். போர் மண்டலங்களில் உள்ளவர்களுக்காக, பாதுகாப்பு, நீதி மற்றும் வன்முறைக்கு முடிவு கட்டுவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சண்டை இப்போது ஆட்சி செய்யும் இடத்தில் உம்முடைய அமைதி ஆட்சி செய்யட்டும். புனிதர்கள் பேதுரு மற்றும் பவுலின் ஜெபங்கள் மூலம் உமது திருச்சபையை பரிசுத்தத்திலும் தைரியத்திலும் ஒற்றுமையிலும் பலப்படுத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.